குலசாமி எல்லாருக்கும் பேசுகிற சாமி ஏங்க எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் பேச மாட்டுது அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. குலசாமி பேசலைங்க, பல கஷ்டங்கள், பல உயிர் இழப்புகள், பல வேதனைகள், எல்லாத்துக்கும் அந்த சாமி பேசுது, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆனால் எங்ககிட்ட பேசலை, நாங்கள் நல்லா இல்லை. இதை எப்படிங்க சரி பண்ண முடியும், குலதெய்வத்தை எப்படி பேச வைக்க முடியும் அப்படின்னு இருக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல குலசாமி கொடுத்த சத்திய வாக்கு தான் எல்லா மக்களையும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல எல்லாரையும் சரிசமமாக பார்க்கணுங்கிறது குலசாமி கொடுக்கிற சத்திய வாக்கு. அப்போ அந்த சத்திய வாக்கு பொய்யாகுமா? அப்போ ஒரு கண்ணுல ஒரு கண்ணுல பாலையும் ஒரு கண்ணுல நெய்யையும் ஒரு கண்ணுல வெண்ணெயை வச்சா அப்போ அது எப்படிங்க, அது எப்படி, அது சாமி, அது எப்படி அப்படின்னு ஒரு சில மக்களுக்கு மனசுக்குள்ள பல நூறு கேள்விகள் இருக்கும். இன்னைக்கு நான் இருக்கேன், என் சாமி என்கிட்ட பேசலை, எல்லாத்துட்டையும் பேசுது அப்படின்னா நான் என்ன பண்ணணும், நான் அதை எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறதான் அறிவோம் நண்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, என்கிட்ட சாமி பேசலை, என்கிட்ட சாமி பேசலைன்னா ஏன் பேசலை, எதுக்கப்பா எல்லாருக்கும்? ஏன்னா நான் நல்லா போகிறேன், சாமியை கும்பிட்றேன், என்னால் முடிஞ்சதை செய்கிறேனே, நான் ஏன் அப்புறம் மட்டும் அந்த சாமி என்கிட்ட பேச மாட்டுது, என்ன காரணம் அப்படின்னா, நான் என்னுடைய கடந்த கடந்து வந்த நிகழ்வுகளை நான் கொஞ்சம் பரிசீலிக்கணும். எப்படி அப்படின்னா, என்னுடைய முன்னோர்கள் அவர்கிட்ட சாமி பேசியிருக்கா, இல்லை என் முன்னோர்கள் என்னுடைய தாத்தன் பாட்டன் வழியில் ஏதாவது பழி பாவ தோஷங்கள் எதுவும் சாடி நிற்கிதா, குலதெய்வத்தோட கோப குறுக்கி நாங்கள் எங்கள் குடும்பம் ஆளாகி நிற்கிறோமா, ஏன் குலசாமி எங்ககிட்ட மட்டும் பேசாத காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும். எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? நாம சாதாரண மனுஷனாச்சே, நம்மளால எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா சாமியே வந்து சொன்னா தானங்க. ஆனால் அந்த சாமியே வரமாட்டுதே, சாமியே உணர முடியலையே, அப்புறம் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கடுமையான விரதமும் தூய்மையான பக்தியும் நல்ல எண்ணங்களும் கண்டுபிடிக்க நமக்கு உதவி செய்யும். சரி, எப்படிங்க அது என்ன கடுமையான பக்தி அப்படின்னா, சாமி பேசுது பேசலை அது அடுத்த பட்சம். ஐயா நீ பேசு, நீ பேசாம கூட போ, ஆனால் நானும் உன்னைய மலவோல நம்புகிறேன், எனக்கு இப்போ இல்லாட்டினாலும் ஒரு தடவை நீ முகம் பார்ப்ப, என்கிட்ட பேசுவ, எங்கள் குடும்பத்துக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும்னு நான் நம்புகிறேன். இந்தா உன்னைய மனசில் வச்சு எங்கள் குடும்பத்தில் பிறந்த குழந்தை குட்டியோடு நாங்கள் எல்லாரும் விரதம் பிடிக்கிறோம், கடுமையாக விரதம் பிடிக்கிறோம், கையில் காப்பை கட்டுறோம், இருபத்தோரு நாள் என்ன நாற்பத்தெட்டு நாள் கூட நான் விரதம் பிடிக்கிறோம். அப்படியாவது நீ மனம் திறந்து நாங்கள் எங்கள் பக்கம் இருக்கிற பிழைகள் தவறுகளை மறந்து உன்னுடைய கோவக்குரிய நீ மாற்றி எங்ககிட்ட நீ பேசுறியா அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு நப்ப ஆசையில நாங்கள் விரதம் பிடிக்கிறோம்னு குடும்பத்தோடு அந்த சாமிக்கு விரதம் பிடிக்கணும். விரதம் பிடிச்சங்க இருந்தாலும் அந்த சாமி பேசலைங்க, இருந்தாலும் அந்த சாமியை உணர முடியலைங்க, என்னங்க பண்றதுன்னு கேட்பாங்க. நாம விரதம் பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த விரதத்தை அந்த சாமி பரிபூரணமா ஏற்குதோ இல்லையோ, அது அதனுடைய பார்வையாவது நம்ம பக்கம் திரும்பும். முதல் முதல் நகர்வு என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தை பத்தினி உனக்காக நானு உனக்காக நான் இருக்கிறேன், உன்னைய நினைக்கிறேன், உன்னைய வணங்குறேன் அப்படிங்கிற அந்த சாமியை அந்த திரும்ப வைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் யாருப்பா அப்படின்னு ஏறிட்டு பார்க்க வைக்கிறோம்ல, அதுதான் முதல் படியான கடுமையான விரதம். குடும்பத்தோட விரதம் பிடிக்கணும். விரதம் பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த விரதம் சாதாரணமாலாம் இருக்கக்கூடாது. ஆணா இருந்தா துண்டை விரிச்சு, பெண்ணா இருந்தா முந்திய விரிச்சு, தன்னுடைய சுகபாவம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு அனுதினமும் அந்த தெய்வத்தை நினைச்சு விளக்கு ஏற்றி அந்த தெய்வத்தோட பெயர்களை நாவுலையும் மனசுலையும் உச்சரிச்சு நாம விரதம் பிடிச்சு வந்தோம் அப்படின்னா அந்த சாமி சத்தியமா சொல்றேன் உங்களை ஏறெடுத்து பார்க்கும். சரி, இது ஒண்ணு. அடுத்து அப்புறம் எப்படிங்க அந்த சாமி பார்க்குது? சரி, அந்த சாமியாண்ட பேசணும்ல, என் குறை நிறைகளை கேட்கணும்ல, என்னுடைய குறை நிறைகளை அந்த சாமி நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்ல, அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா, இடைவிடாத குலைத குலதெய்வ கோவில் வ வழிபாடு. மாசத்துல அல்ல மூணு மாசத்துல அல்லது ஆறு மாசத்துல, அது ஒரு வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை இடைவிடாம போகணும். எனக்கு நல்லது நடக்குது நடக்கலை அதை பத்தி சிந்திக்க கூடாது. எனக்கு என்ன கிடைக்குதுங்கிறத மறந்து என் சாமிக்கு நான் என்ன செய்யறேன் அப்படிங்கிற நிலையில நாம நின்னோம் அப்படின்னா அந்த ஏறெடுத்து பார்க்கிற சாமி மனம் கொஞ்சம் இறங்கும். எல்லாத்துக்குமே ஒரு காரணகாரியம் இருக்குங்க, அதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கிறணும். என் மேல என் சாமி என்கிட்ட பேசல, என்னால உணர முடியல அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கும். நானும் இல்லை என்னுடைய முன்னோர்கள் தெரியாம அறியாம ஒரு சில தவறுகளுக்கு அல்லது ஒரு சில செயல்களுக்கு நாங்க உறுதுணையா நாங்க நின்னதோட விளைவாக கூட குலசாமிங்கிறது அப்படிதான். குலசாமி பார்வை எனக்கு கிடைக்கல அப்படின்னா, எனக்கு கிடைக்கலன்னா என் பிள்ளை தலைமுறை தலைமுறை என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கிடைக்காம போயிடும். அப்ப என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவமா கூட இருக்கும். அப்ப அதை நாம சரி பண்ண முடியும். இந்த தலைமுறையில இருக்க பிள்ளைகள் அதை நாம சரி பண்ண முடியும். அதுதான் நான் இப்ப நான் ஒண்ணுன்னா சொல்லி வரேன். சரி, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, குலசாமி கோவிலுக்கு தன்னால முடிஞ்ச திருப்பணி. எப்படி சொல்றது, நான் வர்றேன், ஏதோ வந்தேன், சாமியை கும்பிட்டேன், வந்து மாலை மரியாதை செஞ்சேன், ஒரு பொங்கலை வச்சேன், வீட்டுக்கு வந்தேன்னு இல்லாம உள்மனதோட உள்ளன்போட அந்த சாமிக்கு ஏதாவது ஏதாவது பெண்களா இருந்தா அந்த தே அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்துறது, ஏதாவது ஒரு பெரிய எல்லையாக இருந்தா ஒரு மரம் நடுவது, அதே சமயம் அந்த இடத்துல வர்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு அன்னதானத்தை கொடுக்கறது, அந்த அந்த எல்லையை சுற்றி இருக்கிற கஷ்டப்படுற மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யறது, இது எல்லாமே குலதெய்வத்தை மறுபடியும் உங்க பக்கம் திசை திரு உங்களை முகம் பார்க்கும். கொஞ்சம் கொஞ்சமா உங்க மேல இருக்கிற அந்த அன்பும் சரி, அந்த பழி பாவ செயல்களும் சரி கூடும் விலகும். சரிங்க.
வேற வேற என்ன செய்ய முடியும் அப்படின்னா, அந்த எல்லையில இருக்க சாமியாடி பெருமக்க சாமியாடி பரிபூரணமா நிற்கும் போது, உண்மையான தெய்வத்தை வந்து நிற்கும் போது, சுமந்து ஆடும்போது, நமக்கு இப்பெல்லாம் பெரும்பாலான எல்லைகள் என்னன்னா, யாரப்பா இவன் யாரையும் அவன் மேல சாமியை வருது, அவன்கிட்ட போய் நம்ம முன்னாடி நிற்கணும், அவன்கிட்ட போய் அருள் வாக்கு கேட்கணும், அது மாதிரி ஒரு பக்கம் ஆடிட்டு போட்டுப்பா, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன்னு இருக்கிற சனம், அப்படி இருக்கிற சனம் காலத்துக்கும் சரியாகாது. அந்த எண்ணம் மாறணும். உண்மையா சாமி வருது வரல, அந்த எல்லையில அந்த மக்க அந்த எல்லையில வர்ற அந்த சாமியாடி பெருமக்கள் பரிபூரணமாக என் மனசு சொல்லுங்க, என் மனசாட்சி சொல்ல, அந்த மனசாட்சியை நான் கேட்கணும். நான் என்ன நினைக்கிறேங்கிற வந்து என் மனசாட்சி சொல்லும். உண்மையான சாமி வந்து நிக்குதப்பாங்கிற அந்த பட்சத்துல நான் போய் அவங்க முன்னாடி நிக்கணும், மண்டி போடணும். பெண்களா இருந்தா முந்திய ஐயா ஏன் எதுக்கு எப்ப என் கஷ்டம் மாறும், நாங்கள் செய்த பிழை என்ன அப்படின்னு கேட்கும்போது உங்களை முகம் பார்த்த சாமி அந்த சாமியாடி மேல பரிபூரணமா வந்து இதுதான்டா நடந்தது, இதுதான்டா நீ செய்ய போற, இதுதான் காரணம்னு அந்த சாமி உங்களுக்கு வாக்கு கொடுக்கும், அருள் வாக்கு கொடுக்கும். இல்லைன்னா உங்களை வாக்கு கொடுக்காது. நீங்க போய் நின்னாலும் உங்களை உங்களை அந்த சாமி ஏத்துக்காது, உங்களை முகம் பார்க்காது. சரிங்க. இது இல்லாம குலசாமி எல்லையில இருக்கிற சனங்க எல்லார்கிட்டையும் அன்பா பண்பா பந்தமா பாசமா பழகுற பட்சத்துல தெய்வம் அதைத்தான் விரும்பும். குலதெய்வ குறைய அந்த குறைய நீக்கி கொடுக்கறதுல நீங்க முதலா நிக்கணும். இந்த எல்லையில இந்த பிரச்சனைகள் இருக்குங்க, நம்ம எல்லாம் சரி பண்ணுவோம்னு எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கிற அந்த செயலை நீங்க எடுக்கணும். என்னங்க நீங்க சொல்றதெல்லாம் சாத்தியமா? நான் என்ன கேட்டா நீங்க என்னங்க சொல்றீங்க? குலசாமியோட பார்வை கிடைக்கணும், குலசாமி நம்மகிட்ட பேசணும்னா இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். அப்ப அந்த எல்லையில இருக்க குறை நிக நிறைகளை தீர்க்கிறதுக்கு நாம ஒரு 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 துரும்பாவது நாம அந்த உதவியா நாம இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த தெய்வம் என் பிள்ளை மேல தன்னுடைய முன்னோர்கள் அந்த செஞ்ச அந்த கர்மாக்களை பழி பாவங்களை எல்லாத்தையும் அந்த சாமி இறங்கி வந்து உங்ககிட்ட இருக்கிறத விளக்கி கொடுத்து உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்குங்கிறதான் சத்தியமான உண்மை. சாமி என்கிட்ட பேசணும் அப்படின்னா இப்ப நான் சொன்னேன்ல, சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை நீங்க சரியா நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, இதை செய்யும்போது எவ்வளவோ எதிர்ப்பு வந்தாலும், எவ்வளவோ பகைகள் வந்தாலும், எவ்வளவோ அவமானங்கள் ஏற்பட்டாலும், அசிங்கங்கள் ஏற்பட்டாலும், கஷ்டங்கள் நடந்தாலும், எவ்வளவு தடங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் மீறி சகிச்சு எதுக்கும் ஆசைப்படாம பேராசைப்படாம தெய்வத்தை மட்டுமே மனசுல வச்சு நீங்க இதை செஞ்சீங்க அப்படின்னா அந்த சாமி சத்தியமா உங்ககிட்ட பேசுங்கிறதான் ஊரறிஞ்ச உலகறிஞ்ச உண்மை. அதனால குலசாமி யாருக்கிட்ட பேசல அப்படின்னு தனிப்பட்டு நிக்கிற மக்க அதனுடைய நிலையை எப்படி கண்டறிவது, அந்த தெய்வத்துக்கு எப்படி நாம திருப்பணி செய்வது, அந்த தெய்வத்தை எப்படி அதனுடைய பார்வையை நம்ம பக்கம் திருப்ப தூய்மையான பக்தியை வழிபாடு முறைகளை நாம் எப்படி கையாளுவது அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் அன்பர்களுக்கும் குலதெய்வத்தோட அருள் கிடைக்காம தவியா தவிச்சு ஏங்கி நிற்கிற மக்க, சாமியை மலவோல நம்பி அந்த சாமி நம்மளை காக்கலன்னு நிற்கிற மக்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.